என் செல்ல குழந்தையே, புரட்டாசி மாதத்தினுடைய இந்த வெள்ளிக்கிழமையின் விடியல், ஏகாதசியினுடைய இந்த விடியலில் உன்னுடைய குலதெய்வம் உன்னோடு பேச வேண்டும் என்று வந்திருக்கின்றது. இது உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமானது. என்னவென்று நீ முழுமையாக கேட்டாயானால் நிச்சயமாக கண்கள் கலங்கித்தான் போவாய். உன் குலதெய்வம் உன் குலத்தை காக்கின்ற தெய்வம். இவர்களை தாண்டித்தான் மற்ற எல்லா தெய்வங்களும் உன் அருகில் வர முடியும். உனக்கு எப்படிப்பட்ட கஷ்டங்கள் இந்த வாழ்க்கையில் இருக்கிறது, உனக்கு எப்பொழுது என்ன உதவிகள் தேவை என்பதனையெல்லாம் குலதெய்வம் மட்டுமே அறிந்திருக்க முடியும். மற்ற எல்லா தெய்வங்களுமே அதற்கு பிறகுதான். அதனால் என் குழந்தை, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையுமே நீ என்னவென்று புரிந்து கொள்ள முயற்சி செய்யும் பொழுது அத்தனை விஷயங்களும் உன்னை தேடி வந்து உனக்கான மகிழ்ச்சியை ஒரு சேர உன் கைகளில் கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்று உன்னோடு உன் குலதெய்வம் பேச வந்ததற்கான காரணத்தை நீ தெரிந்து கொண்டு அதன் பிறகு உன் தாயிடம் கேள்விகளை கேட்கலாம். என் பிள்ளையே, வெள்ளிக்கிழமையின் விடியல் என்பது தெய்வங்களை நீ சந்திக்கக்கூடிய விடியல். உன்னுடைய இல்லத்திற்குள் தெய்வங்கள் அத்தனை பேரும் வந்து தங்கி இருக்கக்கூடிய விடியல். இத்தனை காலமும் என் பிள்ளை பட்ட கஷ்டங்களும் இத்தனை நாளும் என் பிள்ளை பட்ட வேதனைகளும் இன்றோடு அடியோடு ஒளிந்து போக வேண்டிய நேரமாக உனக்கு இருக்கின்றது. அதற்கு பதிலாக நீ ஆசைப்பட்ட பல நல்ல விஷயங்கள் உனக்கு நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. நீ விரும்புகின்ற பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையாக மாற காத்து கொண்டிருக்கின்றது. எல்லா நேரமும் உனக்கு நான் தரக்கூடிய உண்மைகள் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒட்டுமொத்த தீமைகளையும் வேரறுத்து உனக்கான நம்பிக்கையையும் நன்மைகளையும் உனக்கு ஒரு சேர தர தயாராக இருக்கின்றது. என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை, நீ எதற்காகவும் கலங்கி விடாமல் உனக்கான நேரத்தை உருவாக்குகின்ற இந்த தாயின் அன்பு உனக்கு எப்பொழுதுமே நன்மையை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் ஒவ்வொன்றாக நடத்தி கொடுப்பவள் என்பதனை நீ மறந்து விடாதே.
இத்தனை நாளும் பட்ட கஷ்டங்களும் காயங்களும் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையில் நான் இருக்கும் நேரம் எல்லாமும் உனக்கு நல்லதே. உன் குலதெய்வம் உன்னோடு பேச நினைப்பதை நான் என் மூலமாக உனக்கு தெரியப்படுத்துவதற்கு என்ன காரணம் தெரியுமா? என் வார்த்தைகளை விட உன் குலதெய்வ வார்த்தைகள் உன்னுடைய மனதை அமைதிப்படுத்தும். நான் பேசுவதை விட உன் குலதெய்வம் பேசுவது உன்னுடைய மனதிற்கு ஆறுதலை கொடுக்கும். யார் என்ன சொன்னாலும் சரி, குலதெய்வம் பேசுவது போல் ஆகிவிடுமா? எப்பேற்பட்ட ஆறுதல் கிடைத்தாலும் குலதெய்வத்தின் ஆறுதல் போல் ஆகிவிடுமா? நிச்சயமாக இல்லை. அதனால் என் குழந்தை, இன்று உன் தாயானவள் உன்னோடு பேச வந்திருக்கின்ற இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையும் தாண்டி நான் சரியான வெற்றியை கொடுக்க வேண்டிய நேரம். இன்று உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் ஒவ்வொன்றும் ஈடேற வேண்டிய நேரம். உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற ஒவ்வொரு சிந்தனைகளும் உனக்கே உனக்கென்று நல்வழியை காண்பித்து கொடுக்க வேண்டிய நேரம். என் பிள்ளையே, ஒரு விஷயத்தை எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள். குலதெய்வத்தை மனதில் நினைக்காமல் நீ எத்தனை தெய்வத்தை மனதில் நினைத்தாலும் அது உன் வாழ்க்கையில் எந்த நன்மைகளையும் நடத்தி கொடுக்காது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா, என்னுடைய குலதெய்வம் யாரென்று எனக்கு தெரியாது. அவர்களின் பெயர், அவர்கள் இருக்கின்ற இடம் எதுவுமே எனக்கு தெரியாது என்று சொல்கின்ற என் பிள்ளையாக நீ இருக்கும் பட்சத்தில் நீ குலதெய்வம் என்று மனதால் நினைத்தாலே போதும். என் குலதெய்வம் என்று நீ மனதால் யோசித்தாலே போதும். அந்த நேரம் நீ வணங்குகின்ற உன்னுடைய இஷ்ட தெய்வத்தை குலதெய்வம் என்று சொல்லி நீ வணங்கிப்பார். ஏன் தெரியுமா? உனக்குத்தான் உன் குலதெய்வத்தை தெரியாது. ஆனால் உன் குலதெய்வத்திற்கு உன்னை நன்றாக தெரியும். உன் குலதெய்வத்திற்கு நீ யார் என்றும் நீ எங்கிருக்கிறாய் என்றும் அதற்கு தெரியும். உன் வீட்டின் நிலைவாசலில் வந்து அவர்கள் தங்கியிருந்து உன்னுடைய வாழ்க்கையில் நன்மைகளை நடத்தி கொண்டே இருப்பார்கள். இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் உன் குலதெய்வத்தினால் நடத்தப்பட இருக்கும் பொழுது அவர்களை நீ மறப்பது நியாயமாகுமா? என் குழந்தை, உன்னுடைய இஷ்ட தெய்வமே நின்றாலும் உன் குலதெய்வம் அதை செய்வதற்கு ஒப்புதல் கொடுத்தால் மட்டுமே அதை செய்ய முடியும்.
எல்லாமுமே உனக்கு இந்த வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பதற்காகத்தான். என் குழந்தையே, உன் குலதெய்வம் யார் என்று தெரியவில்லை என்றாலும், அவர்கள் எங்கிருக்கிறார்கள் என்பதனை உன்னால் உணர முடியவில்லை என்றாலும், நீ ஒன்றை செய்யலாம். என்ன தெரியுமா? ஒரு மஞ்சள் வண்ணத்தில் இருக்கின்ற துணி அல்லது வெள்ளை வண்ண துணியில் மஞ்சளில் தோய்த்து எடுத்து அந்த துணியில் நீ ஒரு ரூபாய் நாணயத்தை முடிந்து வைத்து உன் குலதெய்வத்தை மனதார நினைத்துக்கொள். அவர்களிடத்தில் உன்னுடைய வேண்டுதலை எடுத்துச் சொல். அப்படி நீ சொல்லிவிட்டு அதன் பிறகு உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை நீ தெளிவுபடுத்தி எதை சொல்ல வேண்டும், நம் தெய்வத்திடம் நமக்கு உறுதியான விஷயமாக எதை கேட்க வேண்டும் என்பதனை நீ நிலையாக கொண்டு வந்து உன் வேண்டுதலை நீ அப்பொழுது வைக்க வேண்டும். இந்த வேண்டுதல் உனக்கு நிறைவேறும் வரை பௌர்ணமி நாட்களில் உன்னுடைய குலதெய்வத்திற்கு நீ முடிச்சு போட்டு வை. மஞ்சள் வண்ண துணியில் இப்படி முடிச்சு போட்டு வைக்க வைக்க உன் குலதெய்வம் உன் இல்லத்திற்குள் வந்து விடுவார்கள். அவர்கள் அங்கிருந்து உன்னுடைய அந்த வேண்டுதலை நிறைவேற்றுவார்கள். எப்பொழுது உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறுகிறதோ, எப்பொழுது உன்னுடைய விருப்பம் நிறைவேற்றப்படுகிறதோ, அப்பொழுது இந்த மஞ்சள் வண்ண துணியில் இருக்கின்ற இந்த நாணயங்களை அது மஞ்சள் வண்ண துணியோடு சேர்த்து கொண்டு நீ உன் குலதெய்வ கோவிலுக்கு காணிக்கையாக கொடுத்து விட வேண்டும். அம்மா, எனக்குத்தான் குலதெய்வம் தெரியாதே, நான் எங்கு சென்று காணிக்கை செலுத்துவது? நான் சொல்லிவிட்டேன் அல்லவா, எந்த தெய்வத்தை உன் குலதெய்வமாக நீ எண்ணுகிறாயோ, எந்த ஒரு இஷ்ட தெய்வத்தை உன் குலதெய்வம் என்று மனதில் நினைக்கிறாயோ, அவர்களின் சன்னதியில் கொண்டு உண்டியலில் போட்டுவிடு. அல்லது உள்ளே இருக்கின்ற நாணயத்தை எடுத்து அதில் மங்களகரமான பொருட்களை கொண்டு வந்து அந்த கோவிலுக்கு நீ சமர்ப்பித்து விடு. இப்படி செய்யும் பொழுது உன் குலதெய்வ அருள் முழுமையாக உனக்கு நிறைந்திருக்கும். நீ இப்பொழுது அதிகப்படியான கஷ்டங்களை சந்திக்கிறாயா? அப்படியானால் நாளை உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷங்கள் எல்லாமுமே காத்து கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம். இதையெல்லாம் தாண்டிய மகிழ்ச்சி உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உன்னை இந்த வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம்.
என்ன நடந்தது என்றும் ஏது நடந்தது என்றும் கலங்கி நிற்கும் என் பிள்ளைக்கு நான் எப்பொழுதுமே உச்சகட்ட மகிழ்ச்சியை உறுதிப்படுத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த தருணம் உனக்கு வேண்டியபடி எல்லாவற்றையுமே சரியாக நடத்தும். நீ விரும்பியபடி உனக்கு எல்லாவற்றையும் சரியான மகிழ்ச்சியோடு எடுத்துச் சொல்லும். வராகி என்னாலும் உனக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவள். அம்மா சொன்னால் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன் குலதெய்வம் உன்னோடு பேச நினைக்கின்ற விஷயம் என்னவென்று கேட்கிறாயா? குலதெய்வத்தை பற்றி தானே தாயை சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். அவர்கள் என்னோடு பேச நினைக்கின்ற விஷயம் என்னவென்று நீ எனக்கு சொல்லவில்லையே என்று கேட்கிறாயா? என் குழந்தையே, அதை சொல்லத்தானே அம்மா வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இன்றிருக்கின்ற நிலை உனக்கு ஏற்படுகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களையும் உனக்கு சட்டென்று வெளிப்படுத்தி விடுகிறதல்லவா? சட்டென்று உனக்கு என்னவென்று வெளிப்படுத்தி சொல்லி விடுகிறதல்லவா? இதுவெல்லாமும் என்ன காரணத்திற்காக நடக்கிறது தெரியுமா? எந்த ஒரு விஷயமும் உடனடியாக வெளிச்சத்திற்கு வந்துவிட வேண்டும். இல்லை என்றால் வாழ்க்கை உன்னை பதம் பார்த்து விடும். யாருக்காகவும் எதற்காகவும் நீ உடைந்து விடாதே. முடிந்தவரை கண்டுகொள்ளாமல் இருந்துவிடு. இல்லையேல் அதை விட்டு முற்றிலுமாக நீ கடந்து சென்று விடு. உன்னுடைய அன்பிற்கு உண்மையானவர்கள் ஒருபோதும் உன்னை உடைந்து போக விட மாட்டார்கள் என்பதனை புரிந்து கொள். ஒருபோதும் உன்னை வேதனைப்பட விட மாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ மனம் வருந்தி விலகிச் செல்ல வேண்டும் என்று நினைக்கும் பொழுதெல்லாம் விலகாமல் இருக்கும் வண்ணம் நடந்து கொள்வார்கள். சரியென்று திரும்பி பார்க்கும் பொழுது விட்டு விலகிச் செல்லும் வண்ணம் சில உறவுகள் நடந்து கொள்வார்கள். இப்படி எத்தனை முறை உனக்கு நடந்திருக்கிறது என்று சிந்தித்துப் பார். இவர்கள் திருந்தி விட்டார்கள், சரி இத்தோடு நாம் விட்டுவிடலாம் என்று எண்ணும் பொழுது அவர்கள் மேலும் தன்னுடைய உண்மையான குணத்தை என்னவென்று காண்பித்து கொடுப்பார்கள். இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ உணர்த்தும் பொழுது இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு சரியான விஷயங்களை உள்ளபடியாக எடுத்து கொடுத்து உனக்கான வெற்றியை உறுதிப்படுத்தும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் குழந்தையே, உனக்காக நான் இருக்கும் இந்த காலங்கள் இனி உனக்கு முழுமையாக மிகப்பெரிய மகிழ்ச்சியை நான் கொடுக்க வேண்டி வந்திருக்கின்றேன். இந்த உலகத்தில் எப்பொழுதுமே நீ நீயாக வாழ வேண்டும்.
யார் உன்னை நேசித்தாலும் யார் உன்னை வெறுத்தாலும் என் பிள்ளை நீ ஒருபோதும் யாருக்காகவும் எதையுமே விட்டு விடாதே. உன்னுடைய இந்த நிலை மாறி உனக்குள் இருக்கின்ற எல்லா உண்மைகளுமே சரியாக உனக்கு தெரிய வேண்டும். நீ எதற்குமே கலங்காமல் நின்றால் அது போதும். எந்த இடத்திலும் வெளியே சொல்ல முடியாத வாழ்க்கை, வருத்தங்களை வாய்விட்டு சொல்லக்கூட முடியாத நிலை, இது போன்ற ஒரு வாழ்க்கையைத்தான் இங்கு பல பேரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை மறந்து விடாதே. எப்பொழுது உன்னுடைய வாழ்க்கை உனக்கு வேதனைகளை தருகின்றதோ, மற்றவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள், நமக்குத்தான் எதுவும் இல்லை என்று எப்பொழுது இந்த வாழ்க்கை உன்னை நினைக்க வைக்கிறதோ, அப்பொழுது இதைவிட ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடரும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அப்பொழுது இதைவிட மகிழ்ச்சி உன்னை தேடி வரும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இதைவிட அதிகப்படியான மகிழ்ச்சியோடு இருக்கின்ற ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, சுற்றி இருக்கின்றவர்களை எல்லாம் நான் சந்தோஷமாக இருப்பதாக நீ எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். ஆனால் அவர்களுக்கு இருக்கின்ற கஷ்டம் என்னவென்று தெரிய வரும் பொழுது நிச்சயமாக என் குழந்தை நீ மிகுந்த வேதனை அடைவாய் என்பதனை நீ உணர வேண்டும். நீ செல்லும் பாதை சரியானது. உன்னை மற்றவர்கள் மதிக்காமல் அலட்சியம் செய்யும் பொழுதே நீ தெரிந்து கொள். உன் வாழ்க்கையில் நீ செல்லும் பாதை மிக மிகச் சரியானது என்று எதிர்க்கிறார்களா, உன்னை அடுத்ததை நோக்கி பயணிக்க விடாமல் தடுக்கிறார்களா என்றாலே தெரிந்து கொள்ள வேண்டாமா? நீ நல்லதாகத்தான் சென்று கொண்டிருக்கின்றாய். தீமையில் நடந்திருந்தாலும் தீய விஷயங்களை நோக்கி நீ பயணித்திருந்தாலும் இவர்கள் யாருமே உன்னை கண்டு கொண்டிருக்க மாட்டார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இத்தனை நாளும் நான் இருக்கின்ற இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக நிச்சயமாக நடத்தி கொடுக்க உன் குலதெய்வம் முன் வந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. உன் குலதெய்வத்தின் அருள் எங்கே என்று தேடாமல் உன்னோடு இருக்கின்ற உன் குலதெய்வத்தின் அன்பை விட்டுவிடாமல் எப்பொழுதும் நல்ல விஷயத்திற்காக என் பிள்ளை நீ கவனமாக இரு. உனக்கு நடக்கக்கூடிய எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் அத்தனையும் உனக்கு சரியாக நடக்கும் என்பதனை தெரிந்து கொள்வாய்.
என் குழந்தையே, யாரையும் நமக்கு நம்பிக்கை துரோகம் செய்து விட்டார்கள் என்று நினைத்து அழுது புலம்பாதே. நீ அழுது புலம்புகின்ற அளவிற்கு தவறு ஒருபோதும் உன் மீது இல்லை. நீ வைத்த அன்பையும் நம்பிக்கையையும் இழந்துவிட்டு நிற்பவர்கள்தான் நிச்சயமாக அழ வேண்டும். அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே. நீ அவர்கள்தான் யோசிக்க வேண்டுமே தவிர நீ அல்ல என்பதனை முதலில் புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, மரியாதை என்ற ஒன்று இப்பொழுது எல்லாம் ஒருவரிடம் இருக்கும் பணத்தை பார்த்துதான் வருகிறது. அதனால் யாரும் நம்மை மதிக்கவில்லை, யாரும் நம்மிடம் ஒழுங்காக பேசவில்லை, அல்லது யாரும் நமக்கு எந்த ஒரு விஷயத்தையும் சரியாக எடுத்துச் சொல்லவில்லை என்றெல்லாம் என் குழந்தை நீ ஒருபோதும் கலங்கிக் கொண்டிருக்காதே. நிச்சயமாக உனக்கு நல்லது நடப்பதை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உனக்கு நல்ல விஷயங்கள் நடத்தி கொடுக்கப்படுவதை எப்பொழுதுமே நீ கவனமாக என்னவென்று உணர்ந்து கொள்ளத்தான் வேண்டும். நான் வந்துவிட்டேன் உன் வெற்றியை உறுதி செய்ய என்று உன் குலதெய்வம் ஆணித்தரமாக எடுத்துச் சொல்கின்றது. என் த செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.